இந்த தீர்ப்பில் தமிழகத்திற்கு காவிரியில இருந்து கடுமையாக புரட்சி ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயத்தை வைத்து மல்லு கட்டி இன்றைக்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டுமா என்கிற சிந்தனை முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது வணக்கம் தற்போது காவிரி உரிமை நமக்கு கேள்விக்குறியாக ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருப்பது மேகதாது அணி திட்டத்தால் தமிழகத்திற்கு எந்த பாதிப்பும் இல்லை இந்த திட்டத்தால் நலனுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்று கூறியுள்ளார் காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த கர்நாடக முதலமைச்சர் மாண்புமிகு சீதாராமணி அவர்கள் நாம் உச்சநீதிமன்ற தீர்ப்பில் தமிழகத்திற்கு காவிரியிலிருந்து நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி இரண்டு ஐந்து டிஎம்சி தண்ணியை திறக்க வேண்டும் என்பது நாம் அறிந்த ஒன்று ஆனால் இம்முறை கூடுதலாக நூற்றி ஐம்பது டிஎம்சி தண்ணீர் திறந்து உள்ளோம் என்றும் சீதாராமையா அவர்கள் கூறியிருக்கிறார்கள் காவிரியின் குறுக்கே உள்ள மேகதாது அணை கட்டினால் தமிழகத்திற்கு வரவேண்டிய நம்முடைய நீர் தடுக்கப்படும் தண்ணீர் தடுக்கப்படும் இதனால் டெல்டா மாவட்டங்களான தஞ்சை திருவாரூர் நாகப்பட்டினம் உள்ளிட்ட இந்த டெல்டா மாவட்டங்கள் கடுமையாக மயிலாடுதுறை பாதிக்கப்படும் என்பதால் மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் விவசாய முதலமைச்சராக நீர் மேலாண்மையில புரட்சி படைத்திட்ட ஆண்டு காலம் காவிரி நீர் சட்ட போராட்டத்தில் வெற்றி கண்டு அந்த உரிமையை நிலைநாட்ட இருபத்தி இரண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி தமிழகத்திற்கான காவிரி உரிமையை பெற்றுத்தந்த காவிரி காப்பாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் விவசாயிகளுடைய கவலையை இன்றைக்கு வேதனையை உணர்ந்து உள்வாங்கி தொடர்ந்து நம்முடைய காவிரி உரிமைக்காக போராடி வருகின்றார்கள் ஆனால் மேகதாதுவில் அணை கட்ட பல ஆண்டுகளாக கர்நாடக அரசு முயற்சித்து வருகிறது தமிழ்நாடு அரசு எதிர்ப்பு தெரிவித்து உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததால் அணை கட்டும் முயற்சி இழுபறியிலே உள்ளது ஆனால் தற்போது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு நமக்கு கவலை ஏற்படுத்தியிருக்கிறது ஆனாலும் அணையை கட்டியே தீர்வோம் என்று கர்நாடக அரசு தீவிரம் காட்டி வருகிற இந்த இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய சிறப்பு தீவிர வாக்காளர் பற்றிய திருத்தத்தை முன்வைத்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தி வருகின்றார்கள் ஆனால் விவசாயத்தை வைத்து மல்லு கட்டி இன்றைக்கு நாம் நேரத்தை செலவிட வேண்டுமா என்கிற சிந்தனை முதல்வருக்கு ஏற்பட்டிருக்கிறதா என்ற ஒரு கேள்வி ஒரு சந்தேகம் நமக்கு எழுகிறது எஸ் ஆரை வைத்து மல்லுக்கட்டி நேரத்தை வலையமாக்குகின்ற தமிழக முதல்வர் அவர்கள் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குரியாகின்ற மேகதாது விவகாரத்தில் அக்கறை செலுத்துவதற்கு அவருக்கு அவசியம் ஏற்படவில்லையோ நேரம் கிடைக்கவில்லையோ ஏன் தொடர்ந்து கள்ள மவுனம் மேகதாது விஷயத்திலே கடைபிடிக்கிறது இந்த ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு என்பது மிகப்பெரிய அளவில் நமக்கு சந்தேகத்தையும் கவலையும் ஏற்படுத்தி இருக்கிறது ஆகவே விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த கவலையை இன்றைக்கு அவர் விளக்க முன் வருவாரா இந்த விவசாயிகளுடைய கவலை துடை தெரிவதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறார்கள் என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது காங்கிரசினுடைய இளம் தலைவரான ராகுல் தனிப்பட்ட முறையில அன்பை வார்த்தைகளால் விளக்க முடியாது ராகுலை என்று அழைக்க அவர் என்னை அண்ணன் என்று அழைப்பதால் நான் அவருக்கு மூத்த அண்ணன் என்று மாண்புமிகு எதிர்கட்சியினுடைய நாடாளுமன்ற எதிர்கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மீது பாசமலை பொழியும் நம்முடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உங்களுடைய சகோதரர் தம்பி ராகுல் அவர்களிடம் மேகதாது அணை கட்டினால் தமிழகத்திலே விவசாயம் பாதிக்கும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அது மட்டுமல்ல விவசாயம் வேளாண்மை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டு தமிழகமே பாலைபலமாகுமோ என்கிற அச்சம் தமிழக விவசாய இருக்கிறது ஆகவே உங்களுடைய சகோதரர் உங்களுடைய தம்பி ராகுல் காந்தி அவர்களிடத்தில் சொல்லி அவர் சீதாராமை அவர்களிடத்தில் அணை கட்ட வேண்டாம் என்று கூறுங்கள் என்று அன்பு கட்டளை இடலாமே என விவசாயிகள் இன்றைக்கு எதிர்பார்க்கிறார்கள் மௌனத்தின் காரணம் புரியாமல் வேதனையிலே இருக்கிறார்கள் நாட்டினுடைய இந்த நன்மைக்காக இந்த நாட்டினுடைய நன்மைக்காக தமிழகத்துடைய வளர்ச்சிக்காக இந்தியாவினுடைய ஒற்றுமைக்காக ஒரே சிந்தனையிலே பயணிக்கிறோம் என்று கூறுகின்ற மாண்புமிகு நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதே தமிழகத்தினுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகுமோ மேகதாது அணை விவகாரத்தில் மவுன விரதம் மேற்கொண்டிருப்பது நமக்கு கவலை அளிக்கிறது ஆகவே தமிழகத்துடைய வளர்ச்சிக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக இன்றைக்கு நீங்கள் உங்கள் மௌன விரதத்தை எப்போது கலைப்பீர்கள் மேகதாது அணை விவகாரத்தில் உரிய தீர்வு காண்பதற்கு உரிய சட்ட போராட்டத்தை அதேபோல மத்திய அரசிடம் வலியுறுத்துவதற்கும் இந்த அரசு தொடர்ந்து கடைபிடித்து வருகிற கள்ள மௌனத்தை எப்போது கலைக்கும் என்று விவசாயிகள் காத்திருக்கிறார்கள் கண்ணீரோடு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சித் தமிழர் வருங்கால முதலமைச்சர் காவேரி காப்பாளர் ஐம்பது ஆண்டு கால காவேரி உரிமையை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தொடர்ந்து அந்த சட்ட போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வெற்றி கண்டு இருபத்தி இரண்டு நாட்களுக்கு மேலே நாடாளுமன்றத்தை முடக்கி தமிழகத்தினுடைய காவேரி உரிமையை பெற்றுத் தந்த காவேரி காப்பாளர் விவசாயியுடைய முதலமைச்சர் நீர் மேலாமிலே நடந்தாய்வாளி காவேரி என்கிற ஒரு அற்புத திட்டத்தை கங்கைக்கு இணையாக காவிரியை உருவாக்க திட்டம் தந்து இன்றைக்கு அதன் நடைமுறையை கொண்டு வருவதற்கு அனைத்து முயற்சிகளும் எடுத்திருக்கின்ற நீர் மேலாண்மையிலே புரட்சி படைத்து குடிமராமத்து திட்டத்தை தந்து இன்றைக்கு விவசாயிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரமாக இருக்கிற விவசாயிகளுடைய விடிவெள்ளி புரட்சி ஐயா எடப்பாடி தலைமையிலேதான் இந்த மேகதாது அணைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற காலம் கணிந்து வந்து கொண்டிருக்கிறது காலம் கணிந்து வரும் அப்போது கவலைகள் எல்லாம் விவசாயிகளுடைய கவலைகள் எல்லாம் துடைத்து எரியப்படும் அப்போது முதலமைச்சர் அணிநிலை விவசாய முதலமைச்சர் புரட்சி ஐயா எடப்பாடி அவர்கள் மக்கள் சேவையாற்றுகிற மகத்தான பணியிலே அறிந்து அமர்ந்திருப்பார் என்று கூறி